சேலம் மக்களே, நன்மதிப்பை பெற்ற மற்றும் ஒரு பிரம்மாண்ட படைப்பு VIP Amaze gated community layout. Salem Gorimedu VIP garden அருகில் உள்ளது நமது VIP Amaze gated community. மனை பிரிவில் கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச், 40 ஃபீட் தார் சாலைகள், 10 ஃபீட் ஹைட் உள்ள சுற்றுச்சூழல் காம்பவுண்ட் வால், குறைந்த அளவு வீட்டு மனைகள் உள்ள நமது VIP Amaze gated community மனை பிரிவில் ப்ரீ லான்ச்சிங் புக்கிங் நடைபெறுகிறது. நமது மனை பிரிவு அருகில் புகழ்பெற்ற school, college, office, collector bungalow மற்றும் எண்ணற்ற அத்தியாவசியங்கள் நிறைந்த இடமாக அமைகிறது. புக் செய்து உங்க வீட்டு மனையை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.
சேலம் கோரிமேடு மக்களை, எந்த வாய்ப்பை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு தவற விட வேண்டாம். முன்கூட்டியே இங்கே புக் செய்யவும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சதுரடியின் மேலே 1000 ரூபாய் சிறப்பு தள்ளுபடி வழங்குறாங்க. நம்ம சைட்டை நேரில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுற வாடிக்கையாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஃபுல் டீட்டெயில் மற்றும் அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரே சிறந்த இடத்தை நாம் பார்க்கலாங்க. சேலத்திலேயே நீங்கள் எங்கேயும் பெற முடியாத 1000 ரூபாய் தள்ளுபடி விலையில், ஒரு சதுரடி மீது 1000 ரூபாய் தள்ளுபடி விலையின் மீது உங்களுக்கு கொடுக்குறாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் மீதி பண்ணலாங்க. சைட் லான்ச்சிங் செய்வதற்கு முன்பாகவே புக் செய்யும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை வழங்கப்படுங்க. இந்த நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும்படி அனைத்து வாடிக்கையாளரும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.